ஸ்ரீ பாப்பாவை நல்லா குளிப்பாட்டி தூங்க வச்சாச்சு. இந்த குழந்தைங்களாம் குளித்தாலே நல்லாவே தூங்குவாங்க. அந்த மாதிரி தான் ஸ்ரீ பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. அந்த கேப்பில் நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆயாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பத்து தடவை குளித்தாலுமே அப்படி வேர்த்து கொட்டுது. இனி இந்த வெயில் காலத்தை நம்ம எப்படி ஓட்ட போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் துவச்சிருந்தேன். சரி மாடியில் போய் காய போட்டுடலான்னு மாடிக்கு போனால் அப்போ தான் ஞாபகம் வருது, காலையில் வாஷிங் மிஷினில் போட்ட துணியை இன்னும் காய போடலை, அதுக்காட்டி அடுத்த துணி துவைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாத்தையும் வேக வேகமாக துணியெல்லாம் காய போட்டுட்டு இருந்தேன். ஸ்ரீ பாப்பா என்ன தான் தொட்டியில் தான் தூங்கினாலும் திடீர் திடீர்னு எழுந்திரிச்சிருவாங்க. அந்த பயத்திலே வேக வேகமாக துணி காய போட்டுட்டு இருந்தேன். இந்த பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாலே போச்சு, ஒரு பந்தையும் பேட்டையும் தூக்கிட்டு கிரிக்கெட் விளாட்றேன்னு கத்திட்டு கிடந்தாங்க. அப்படியே கீழே வந்தால் ஸ்ரீ பாப்பா நல்லாவே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி எடுத்துகிட்டு வந்த துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம், நாளைக்கு இது ஒரு வேலையாக சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் மடிக்க தான் உக்காந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பா.